செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு பரவலாக கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடல்ல உருவாக போகுதுங்க. ஒரே மாதத்துல கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து நான்கு தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பாருங்க, கடந்த இரண்டு தாழ்வு பகுதிகளிலுமே நிறைய மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமானதை பார்த்தோம். இன்னும் அடுத்தடுத்து இன்னும் இரண்டு தாழ்வு பகுதிகள் காத்துக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், எப்போது முதல் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ குறிப்பாக நமக்கு இந்த செப்டம்பர் இருபது வரைக்கும் பகுதியான மழை பொழிவாக தான் இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் நூறு சதவீதம் மழை வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்காது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியான மழை பொழிவாகவே நம்ம வந்து பார்க்க முடியும். இன்னும் வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு நான்கு மாவட்டங்களிலோ இல்லை ஐந்து மாவட்டங்களிலோ மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். ஆகவே வரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியான மழை பொழிவு. இப்போ கடலோர மாவட்டங்கள் இங்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சில நேரங்கள் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புகளும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். அதே போல் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மிதமான மழையும் பதிவாகும். ஆனால் செப்டம்பர் இருபதுக்கு அப்புறம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை உறுதியாக இருக்கும். கனமழையானது கொட்டி தீர்க்கும். இப்போ நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு ஒரு கனமழையாக மாறக்கூடும். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அது செப்டம்பர் இருபதுக்கு அப்புறம் மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதாவது தமிழ்நாட்டிற்கு வருமாங்க அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வேணா தமிழ்நாட்டிற்கு அருகே வேணா போகலாமே தவிர தமிழ்நாட்டில் முழுமையாக கரை கடந்து அதிக மழை பொழிவுகள் கொடுக்க வாய்ப்புகள் கிடையாது. ஆனாலும் நமக்கு அந்த கனமழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அக்டோபர் மூன்றாவது அல்லது நான்காவது வாரங்களில் தொடங்கி நவம்பர் மாதங்களில் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். என்னதான் அக்டோபர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் ஆரம்பத்தில் பெரிதளவு நமக்கு மழை எதுவும் கிடைக்காதது போல தான் தெரியும். ஆனால் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நிச்சயமாக இந்த வருஷம் தமிழ்நாடும் வெள்ளத்தில் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய மாநிலங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வங்கக்கடலில் இரண்டே இரண்டு தாழ்வு பகுதி தான் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் புயல் சின்னங்களும் எதுவும் உருவாகலை. முதல் தாழ்வு பகுதியிலேயே தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திரா வெள்ளத்தில் மிதந்துச்சு. அதுக்கப்புறம் இரண்டாவதாக உருவான தாழ்வு பகுதியில் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் ஒரிசா மாநிலங்கள், மேற்கு வங்கம் போன்ற பகுதிகளெலாம் கடுமையாக பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஒரு இரண்டு தாழ்வு பகுதியிலேயே நமக்கு வந்து நிறைய பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போ வடகிழக்கு பருவமழையில் பார்த்துக்கோங்க, நமக்கு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் முழுவதுமாக அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி கொண்டே இருக்கும். மழை பொழிவும் விடாமல் பதிவாகிட்டே இருக்கும்.
இப்போ எப்படி நமக்கு மழை இல்லாமல் பகல் நேரங்களில் வெயில் மட்டும் வந்துகிட்டு இருக்கோ, அந்த சூழ் அந்த நேரங்களில் நமக்கு வந்து மழை தீவிரம் மட்டுமே நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு மழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். இந்த செப்டம்பர் இருபதுலேருந்து முப்பதுக்குள்ள முதலாவதாக கடலோரம் மற்றும் டெல்டாவில் அதிகளவு மழை கிடைக்கும். உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும், மேற்கு தொடர்ச்சியில் மிதமான மழை மலைப்பகுதிகளில் மட்டும் பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். காற்று திசையில் மாறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். உறுதியாக செப்டம்பர் பதினைந்து அல்லது பதினேழுக்கு பிறகு காற்று திசையில் படிப்படியாக அந்த மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த வடகிழக்கு பருவமழைக்கான சாதகமான அந்த சூழ்நிலைகள் அக்டோபர் மாதத்திலிருந்தே நம்ம பார்க்க முடியும். நிறைய தாழ்வு பகுதிகளும் ஒரு பக்கம் உருவாகிட்டு இருக்கு. மழை பொழிவுகளும் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஆகவே இந்த கடைசி இந்த ஒரு வாரம் செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைசி ஒரு வார காலகட்டங்களில் எல்லா மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதுமாக பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழையானது நிச்சயம் அதிகரிக்கும். நண்பர்களை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.